ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel house world dream. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீட்டோட பிளான் பார்த்திங்கன்னா, இந்த வீட்டோட சைஸ் வந்து 37க்கு 15ன்ற சைஸில் இருக்குது. ஸோ 37 ஃபீட்டுக்கு 50 ஃபீட்டு அண்ட் ஆல்ரவுண்ட் வந்து சின்னதான ஸ்பேஸ் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதான கார்டன் ஸ்பேஸ் மாதிரி பிளான் பண்ணுற மாதிரி எக்ஸ்ட்ரா ஸ்பேஸும் இருக்குது. ஸோ கார்டன் ஸ்பேஸ் மாதிரி அண்ட் மேலேயும் டெரஸ்லையுமே ஒரு சின்னதான ஒரு கார்டன் சிட் அவுட் மாதிரியான பிளேஸும் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து ஒரு சின்னதான ஸ்பேஸ் வந்து கார் பார்க்கிங்க்கு. ஸோ கார் பார்க்கிங்க்கான ஒரு சின்ன ஸ்பேஸ் பிளான் பண்ணியிருக்கவும். ஸோ இப்போ கஸ்டமரோட ரிக்குவயர்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால், அடுத்தது கிச்சனு, அடுத்தது ஒரு பெட்ரூம் இருந்தால் போதும்னு சொன்னாங்க with attach bathroom. So attach bathroom and ஒரு பூஜை ரூமுக்கான ஆப்ஷன் தான் கிளைண்ட் கேட்டிருக்கிறது. அண்ட் பெட்ரூம் வந்து சிங்கிள் பெட்ரூம் ஒன்று இருந்தால் போதும், அதுக்கு சின்னதான ஒரு அட்டாச் பாத்ரூம் இருந்தால் போதும். லிவிங் ஹால் மட்டும் கொஞ்சம் பெருசான ஒரு சைஸில் கேட்டிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பெரிய சைஸாக இருந்தால் இன்னும் கூட பெட்டராக இருக்குன்றதுக்காக. அண்ட் ஒரு யூட்டிலிட்டி ஸ்பேஸ். ஸோ இது வந்து டியூப்ளெக்ஸ் வீடு தான். ஸோ டியூப்ளெக்ஸ் வீட்டோட பிளான் தான் இது கம்ப்ளீட்டாக. ஆனால் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஃபுல்லாகவே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஹாஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும்தான் பண்ணுற மாதிரி இருக்காங்க. ஸோ ரிமைனிங் ஸ்பேஸ் ஃபுல்லாகவே டெரஸ் மாதிரியான ஒரு பிளானில் தான் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பிளான் பண்ணுறது. ஸோ இந்த இடத்துல வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹாலு, கிச்சனு, பெட்ரூமு, ஒரு பூஜை ரூம் அண்ட் அது வித்து கார் பார்க்கிங்க்கான ஆப்ஷனும். அடுத்தது ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து 2 பெட்ரூம் வித் ஒரு பெட்ரூமில் மட்டும் அட்டாச் பாத்ரூம். ஸோ ஒரு பெட்ரூமில் மட்டும் அட்டாச் பாத்ரூம், இன்னொன்று வந்து நார்மலாக இருந்தாவே போதும், ஒன்லி பெட்ரூம் இருந்தால் போதும்னு கேட்டிருக்காங்க. அண்ட் லிவிங் ஹால்லேருந்தே ஒரு ஹை சீலிங் வால் ஃப்யூச்சரில் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஓகே, இல்லை இப்போதைக்கு க்ளோஸ் பண்ணுற மாதிரி தான் அவங்க பிளானில் இருக்காங்க. ஸோ வந்து ரூஃப் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. பட் ஆனால் அவங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி முடிஞ்சால் மேலே ரேஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷனில் இருந்தாங்கன்னா மேபி ரேஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கான பிளான் எலிவேஷன் தான் அவங்க நம்மள்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வாங்க. ஸோ இதுதான் வீட்டோட ஃப்ரண்ட் வியூ. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து நம்மளுக்கு 37 ஃபீட் இருக்கனால நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய லென்த்துக்கான வியூவாக இருக்கும். ஸோ ஃப்ரண்ட் எலிவேஷன் பொறுத்த அளவுக்கு காம்பவுண்ட் வாலில் ஒரு சிம்பிளான செட் பேக் மாதிரியான ஒரு ஆப்ஷன் கொடுத்து சின்ன சின்னதான க்ரூ டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். அது போக அதை கம்ப்ளீட்டாக கவர் பண்ணுற மாதிரி கொஞ்சம் பெயிண்டிங்கும் கொஞ்சம் வந்து ஸ்டோன் டிசைன்ஸ், நேச்சுரல் ஸ்டோனுக்கான ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கிறது. ஸோ வீட்டை வந்து கம்ப்ளீட்டாக ஆல்ரவுண்ட் ஒரு ரவுண்ட் கம்ப்ளீட்டாக எப்படி இருக்குன்னு ஒரு டீட்டெயிலாக காட்டிடுறேன். சைட்லலாம் பார்த்தீங்கன்னா விண்டோக்கான ஆப்ஷன் அண்ட் பேக் சைடில் வந்து bathroom window, kitchen window, bedroom விண்டோலாம் எங்கெங்கே வருதோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே காட்டியிருக்கிறது.
அண்ட் அது போக வந்து இங்கே ground floor and first floor வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு ஹாஃப் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற மாதிரியான பிளானில் இருக்காங்கன்னு. ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு மட்டும் எப்படி இருக்குமோ அதோட பிளான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ ஃப்ரண்ட் எலிவேஷன் பொறுத்த அளவுக்கு காம்பவுண்ட் வந்து நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஃபுல்லாகவே க்ரூ டிசைன் கொடுத்து ஆல்மோஸ்ட் ஒரு கிரே கலர் காம்பினேஷன்ஸில் வர மாதிரியான பெயிண்டிங் கொடுத்தாச்சு. அண்ட் காம்பவுண்டில் கொடுத்துருக்கிற அதே நேச்சுரல் ஸ்டோனை ஃபாலோ பண்ணுற மாதிரி ஜஸ்ட் விண்டோ சுற்றியுமே வந்து அதே நேச்சுரல் ஸ்டோனுக்கான ஆப்ஷன் கொடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்க்கிங்க்கான வியூ அண்ட் ரெண்டு ஸ்டெப்பு கிளைம் பண்ணி லிவிங் ஹாலுக்கு போகிற மாதிரி மெயின் என்ட்ரன்ஸில் போகிற மாதிரியான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அண்ட் வீட்டு ஃப்ரண்ட் சைடில் ஆல்ரெடி நான் பிளானில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், ஒரு சின்னதான கார்டன் ஸ்பேஸ் மாதிரி பிளான் பண்ணுற மாதிரியான ஒரு செட் பேக்கோட ஃப்ரண்ட் வியூவோட வியூ இருக்குது. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு blue colour combination stone and left சைடில் ஃபுல்லாகவே க்ரூ டிசைன் மாதிரி கொடுத்துருக்கோம். அண்ட் பேரபெட் வால்லெல்லாம் எந்த டிசைன்ஸும் தேவையில்லை, பிளெயினாக வேணும்னு கேட்டிருந்தனால அவங்களுக்கு தகுந்த மாதிரியான டிசைன் ஃபார்மேட் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு என்ட்ரன்ஸ் மாதிரியான ஒரு அவுட் எக்ஸிட்கான ஆப்ஷன் இருக்கும், ரெண்டு விண்டோக்கான ஆப்ஷனும் இருக்கும். அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டெப்பு கிளைம் பண்ணி ஃபுல்லாகவே ஒரு கார்டன் ஸ்பேஸ், ஒரு எக்ஸ்ட்ரா அவங்க வந்து யூட்டிலிட்டி ஸ்பேஸ் மாதிரி யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்கட்டும், இல்லைனா ஒரு சண்டே ஒர்க்கிங் பண்ணுற டைமாக இருக்கட்டும். ஸோ ஒரு அவுட்டிங் மாதிரி போகலனாலும் டெரஸில் வந்தால் கூட அவங்க வந்து ஒரு டீ காஃபி யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரியான டென்ட் மாதிரி போட்டு ஒரு டிசைன் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இங்கே வந்து நம்ம லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்கோம். அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா டெரஸில் ஃபுல்லாகவே ஓடு மாதிரி ஆப்ஷன் வந்து நம்ம சன் ஷேடு வந்து பிளெயினாக இல்லாமல் ஓடு டிசைன் மாதிரி கொடுத்துருக்கோம். ரைட் சைடில் பார்த்தோம்னா ஒரு சின்னதான கார்டன் ஸ்பேஸ் மாதிரி டிசைன் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வேணும், ஒரு புத்தா இருக்கணும். Left side and right side ஃபுல்லாகவே செட் பேக் மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு அங்கே பிளான்டிங் வைக்கிற மாதிரியான டிசைன் கொடுத்துருங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரியான 100 டிசைன் ஃபார்மேட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். புத்தர் வச்சிருக்க பொசிஷனில் மட்டும் பேக் சைடில் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் இருக்கிற மாதிரியான டிசைன் ஃபார்மேட் கொடுத்துருக்கோம். அண்ட் ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னா லெஃப்ட் சைடில் ஃபுல்லாகவே பேரபெட், ரைட் சைடில் ஃபுல்லாகவே கிளாஸ் வித் எஸ்எஸ் ரெயிலிங் காம்பினேஷனோட கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியிருக்கோம். இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறதுல ஒரு உடன் டைப் மாதிரியான பேட்டர்னில் கவர் பண்ணியிருந்தா இன்னும் கூட பெட்டரான வியூவாக இருக்குன்றதுக்காக அந்த மாதிரியான டிசைன் கொடுத்து மேலே ஃபுல்லாகவே ஷீட் மாதிரி போட்டு டென்ட் மாதிரி கவர் அப் பண்ணிக்கலாம். ஸோ that மழை தண்ணி கூட உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க பட்ஜெட்டில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பாதி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பாதி வந்து ஓப்பனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியே டிசைன் கொடுத்தாச்சு. அடுத்ததாக வீட்டோட 3D view பார்த்தரலாம். ஸோ ஃப்ளோர் பிளான் தான் இது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் அந்த கார் பார்க்கிங்க்கான ஆப்ஷன் அண்ட் விண்டோஸ் எல்லாம் எங்கெங்கே இருக்கும் நான் ஆல்ரெடி எலிவேஷன் பாயிண்டில் காட்டியிருந்தேன் இல்லையா, ஃபுல்லாக எப்படி இருக்கும் வியூன்ற மாதிரி அதே மாதிரி இதுலேயுமே காட்டியிருக்கேன். ஸோ விண்டோக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு ஓப்பனிங்ஸ் எங்கெங்கே வரும்ன்றதை டீட்டெயிலாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஸோ வீட்டை சுற்றி எப்படி இருக்குமோ அந்த போர்ஷனையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது போக பேக் சைட்லையுமே அவங்களுக்கு கொஞ்சம் செட் பேக் மாதிரியான ஏரியாஸ் இருக்கிறதுனால அந்த இடத்தையுமே அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அண்ட் யூட்டிலிட்டி ஸ்பேஸ் கேட்டிருக்காங்க. பட் ஆனால் யூட்டிலிட்டி கிச்சன்லேருந்து அவுட் சைடு வர மாதிரியான ஒரு டிசைன் ஃபார்மேட் கேட்கல. ஃபுல்லாகவே கவர் பண்ணி அந்த இடத்துலேயே ஒரு விண்டோ மாதிரி பெரிய விண்டோ மாதிரி கொடுத்துட்டா அதே யூட்டிலிட்டி ஸ்பேஸ் மாதிரி யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்காங்க.
Because அவங்களுக்கு வந்து மெயின் என்ட்ரன்ஸ் ஒரு ஓப்பனிங் இருந்தால் போதும்னு கேட்டிருக்கனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் ஃப்ரண்ட் வியூ. ஃப்ரண்ட் வியூவில் பார்க்குறத பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரே ஒரு விண்டோக்கான ஆப்ஷன் மட்டும்தான் தெரியும். ஸோ வீட்டு என்ட்ரன்ஸில் 2 ஸ்டெப்பு கிளைம் பண்ணி நம்ம லிவிங் ஹாலுக்கு என்ட்ரு ஆகிற மாதிரி இருக்கும். ரைட் சைடில் கார் பார்க்கிங்க்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ இப்போ லிவிங் ஹால் வந்து நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய லிவிங் ஹாலுக்கான ஆப்ஷன் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ நல்லா பெரிய பெரிய விண்டோக்கான ஆப்ஷன்ஸ். ஸோ அந்த பக்கம் லெஃப்ட் சைடில் பார்த்தோம்னா நம்மளுக்கு 2 விண்டோக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கும். அண்ட் சோஃபா செட் அண்ட் நார்மலான சேர்ஸ்க்கான ஆப்ஷன்ஸ் காட்டினா போதுமானதுன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியே டிசைன் பண்ணியாச்சு. அவங்களுக்கு லிவிங் ஹால் ஸ்பேஸ் வந்து நல்லாவே ஸ்பேஷியஸாக பெருசாக இருந்தால் இன்னும் கூட பெட்டராக இருக்கும்னு கேட்டிருந்தனால கொஞ்சம் கொஞ்சமாக கிச்சன் அண்ட் பெட்ரூம் சைஸஸ்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி சின்ன சைஸாக தான் கொடுத்துருப்போம் கம்பேரிட்டிவாக. Because அவங்களோட ரிக்குவயர்மெண்ட் லிவிங் ஹால் பெருசாக வேணுன்றதுக்காக அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து கம்ப்ளீட்டான ஒரு லிவிங் ஹாலோட வியூ. ஸோ இங்கேருந்து லெஃப்ட் சைடில் பார்த்தோம்னா இங்கே கிச்சன் வித் எல் டைப் ஸ்லாபோட கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லையா, யூட்டிலிட்டிக்கு வந்து ஓப்பன் டோர் கொடுத்து அவுட் சைட் வியூ தேவையில்லைன்னு கேட்டிருந்தனால வீட்டுக்குள்ளேருந்தே என்ட்ரு ஆகிற மாதிரி கொடுத்து நல்லா பெரிய விண்டோ கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைடில் கேஸ் ஸ்டவ்க்கான ஆப்ஷன், அந்த யூட்டிலிட்டி போர்ஷன் போகிற இடத்துல வந்து சிங்க்குக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அண்ட் பெரிய விண்டோ லெஃப்ட் சைடில் ஒன்று கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த கார்னரில் வந்து ஃப்ரிட்ஜுக்கான பாயிண்ட் ஆப்ஷனும் கொடுத்துருக்கோம். ஸோ that அந்த ஃப்ரிட்ஜ் பாயிண்ட் முடிஞ்ச அப்புறமேட்டு நம்மளுக்கு அந்த எல் டைப் ஸ்லாப் வந்து கண்டினியூ ஆகும். அண்ட் சென்டரில் கிச்சன் அண்ட் பெட்ரூம்க்கு நடுவில் வந்து இது டியூப்ளெக்ஸ் வீடுனால ஸோ சென்டரில் ஸ்டேர் கேஸ்க்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டேர் கேஸ் கீழே யூபிஎஸ் பாயிண்ட் அந்த மாதிரி ஏதாச்சும் பிளான் பண்ணுறதா இருந்தால் கூட பெட்டராக பிளான் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு சின்னதான டைனிங் ஸ்பேஸ், ஒரு 4 சீட்டர் உட்கார்ற மாதிரியான ஆப்ஷன் கொடுத்து அண்ட் ஸ்ட்ரைட்டாக 2 ஸ்டெப்பு காட்டியிருக்கேன் இல்லையா, ஸோ அந்த இடத்துல வந்து பூஜை ரூம்க்கான ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கிறது. இது வந்து ஒரு பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூம் வந்து அந்த ஸ்டேர் வியூவுக்கு போகிறோம் இல்லையா, ஸோ அதுலேருந்து ரைட் எடுத்தோம்னா இங்கே பெட்ரூம்க்கான வியூ இருக்கும். இங்கேயுமே 2 விண்டோக்கான ஆப்ஷன் கிராஸ் வென்டிலேஷனை ஃபாலோ பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைடில் அட்டாச் பாத்ரூம்க்கான வியூ இருக்குது. ஸோ பாத்ரூமோட சைஸ் கம்பேரிட்டிவ்க்காக கொஞ்சம் சின்ன சைஸாக தான் கொடுத்துருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பெட்டோட ஸ்பேஸ் எந்த பக்கமாக ஸ்பேசிங் போடணும், ஃபேஸிங் எந்த பக்கம் வைக்கணுன்றதும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அண்ட் வார்ட்ரோப் வந்து ரைட் கார்னரில் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி டிசைன் ஃபார்மேட்டில் கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த பூஜை ரூமுக்கு பக்கத்துலேயே கூட ஒரு சின்னதான ஸ்பேஸும் இருக்குது. ஒரு விண்டோ வியூ வந்து அவுட்டர் வியூவ்லேருந்து தெரியறதுக்காக அந்த மாதிரியான ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து கம்ப்ளீட்டான ஒரு living hall, kitchen, bedroom and அந்த ஸ்டேரோட வியூ. மெயின் டோர் பக்கத்தில் ஒரு 3 ஃபீட் அளவுக்கான விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்து அதுக்கு ரைட் சைடில் வந்து டிவி கேபினெட்டுக்கான ஒரு ஆப்ஷன் தான் பிளான் பண்ணியிருக்கிறது. ஸோ that இந்த சோஃபா ப்ளேஸ் பண்ணி நம்ம அந்த டிவி கேபினெட்லேருந்து பார்க்கும்போது நல்லாவே கிளாரிட்டியாக இருக்கும்.
ஃபஸ்ட் ஃப்ளோர் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இந்த பாதி போர்ஷன் மட்டும்தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற மாதிரி. இந்த இடத்துல ரெயிலிங்ஸ் கொடுத்தோம்னா மேலேருந்து வியூ பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஹை சீலிங் வாலோட கொடுக்கும்போது லுக் வைஸில் இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ அவங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அதை ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிற மாதிரியான டிசைனில் தான் அவங்க இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தோம்னா ரைட் சைடில் கீழே ஃபாலோ பண்ணியிருக்கிற அதே பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம், அந்த வாலை வந்து டேரெக்டாக நம்ம எடுத்திருக்கோம். அண்ட் லெஃப்ட் சைடில் பார்த்தோம்னா கிச்சனோட போர்ஷன் எப்படி இருந்துச்சோ அதுக்கு மேலே கிச்சன் அண்ட் யூட்டிலிட்டி இது ரெண்டுமே கம்பைன் பண்ணி ஒரு சில்ட்ரன் பெட்ரூம் மாதிரி லெஃப்ட் சைடோட வியூ கொடுத்துருக்கோம். ஸோ அந்த போர்ஷனை வந்து நம்ம லிண்டல் லெவலில் கட் பண்ணி பார்த்தா எந்த அளவுக்கு இருக்குமோ அதை வந்து டீட்டெயிலாக நான் வந்து காட்டியிருக்கேன். இதே மாதிரி உங்களோட வீட்டுக்கு பிளான், டிசைன்ஸ், எலிவேஷன் எல்லாம் தேவைப்பட்டால் கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம், இல்லைனா வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். ஸோ நன்றி, வணக்கம்.